தர்ப்பணம் ஒரு விசேஷம். எல்லோரும் அவரவர்கள் ஊரில் உள்ள அங்கே இருக்கக்கூடிய ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை என்று சொல்லக்கூடிய முக்கிய ஸ்தலங்களில் சென்று அமாவாசை தர்ப்பணம் செய்து கொண்டால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அமாவாசை. இந்த அமாவாசை என்பது எல்லோருக்கும் சிறப்பாக அமையக்கூடிய அமாவாசையாக அமைகிறது. ரிஷப அமாவாசை என்றும் சிறப்பை தரக்கூடியது. வாழ்க்கையிலே நாம் வாழும் முறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழிகளை வகுத்து வைக்கக்கூடிய ஒரு தன்மையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் முன்னோர்கள் நம்மை வழிநடத்தக்கூடிய அமைப்பில் அமைகிறார்கள். அது சமயத்திலே இந்த அமாவாசை என்பது ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசையாக அமைகிறது. இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது யாருடைய நட்சத்திரம் என்று பார்த்தால் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்பவர் ஜாதக வீதியில் மனோகாரகன். மனதில் நாம் இருக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை சந்திரனுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு மனிதன் என்பவர் நிலையில் வாழக்கூடிய ஒரு தன்மையில் வாழுகிறார் என்றால் அவருடைய மனதை பொறுத்து, அவனுடைய நிலைமையை பொறுத்து, அந்த ஜாதகத்தை பொறுத்து மனநிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அச்சமயத்திலே இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சந்திரன் கிரக சேர்க்கை, அதாவது சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையில் 5 கிரகங்களோடு இந்த வைகாசி மாதம், அதாவது 6/6/2024 இந்த பயணமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வருகிறது. இந்த சந்திரன் என்றும் ஒரு சிறப்பை தரக்கூடியதால் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செய்து வைத்த நன்மைகளை தரக்கூடிய மன அழுத்தத்தை கொண்டிருக்கும். அது என்னையா மன அழுத்தம்? நாம் விட்டுப்போன திதியை இந்த வைகாசி மாதம் தர்ப்பணம் செய்து கொண்டால் நமக்கு மனதை நிறைவை தரக்கூடிய ஒரு அமைப்பு அமையும். அது என்னவென்றால் இந்த அமாவாசை திதி என்பது மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஜாதக வீதியிலேயோ இல்லை மன வீதியிலேயோ மனதை பாதிக்கப்பட்டிருக்கூடிய ஒரு மன அழுத்தத்தில் இந்த அமாவாசை, அதாவது வைகாசி மாதம் வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவை 5 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த ரிஷப ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதால் ரிஷபம் என்பது ஒரு வாகனம், காளை வாகனத்தை கொண்டது. அந்த வகையில் இந்த அமாவாசை மிகவும் சிறப்பாக இருப்பதால் சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி. அந்த ரோகிணியில் சந்திரன் முழுவதும் பயணிப்பதால் இந்த அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பண வீதிகளோ பிதிர்கர்மாக்களோ எது செய்தாலோ நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தன்மையில் நம்மளுடைய வாழ்வில் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாழ்மை தன்மை உண்டு. அந்த வகையில் இந்த அமாவாசை சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம். வாழ்க்கையில் நம்ம தோல்வி வெற்றி என்று நிறைய காரியங்களை நாம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை. வேலை இல்லாத விரட்டி, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை என்று பலவிதமான அடுக்குகளை நாம் அடுக்கி கொண்டு போகலாம். அதற்கு காரணமாக அமையக்கூடியது நம்மளுடைய முன்னோர்கள். இந்த முன்னோர்களுக்கு நாம் முன்னோர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்று கேள்வி கேட்கதை விட முன்னோர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியே ஒரு பலமான கேள்வியாக அமைகிறது. அந்த கேள்விக்கு பதில் இந்த அமாவாசை தக்கன அமையக்கூடியது. ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த முழுவதும் இந்த சந்திரன் பயணம் செய்வதால் அந்த பயணத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த அமாவாசை சிறப்பை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வகையில் இந்த அமாவாசை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு அமாவாசை தர்ப்பணம் ஒரு விசேஷம். எல்லோரும் அவரவர்கள் ஊரில் உள்ள அங்கே இருக்கக்கூடிய ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை என்று சொல்லக்கூடிய முக்கிய ஸ்தலங்களில் சென்று அமாவாசை தர்ப்பணம் செய்து கொண்டால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.